எப்போவுமே விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ஒத்தையில் தான் முடியணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி வைங்க. இது எங்கள் குடும்ப வழக்கத்தில் நாங்கள் இவ்வளோ நாளாக வச்சுட்டு வர முறை. நீங்களும் அதே மாதிரி பண்ணோம், பிடிச்சிருந்தா இதே மாதிரி பண்ணுங்கள். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஆன்டிக் விளக்கில் எப்படி இருக்கும், அப்போ இருந்த வடிவம் வந்து இப்போ எந்த மாதிரி அந்த கலை அம்சம்லாம் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விளக்கில் பாருங்கள், ரெண்டு தலை மட்டும் இருக்குது. நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஆன்டிக் விளக்கில் இந்த ரெண்டு பாவை பெண்களும் இவங்க ரெண்டு பேர் இந்த அம்மனுக்கு விளக்கு பிடிக்கிற மாதிரி கீழ்ப்பக்கம் வந்து அவங்களோட கால்கள் உடம்புலாம் காட்டப்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வர விளக்கில் அந்த டிசைனே இல்லை. ரெண்டு தலையை மட்டும் சாஸ்திரத்துக்காக இப்போ வந்து இந்த விளக்கில் காமிச்சிருக்காங்க. ஆனால் பழைய விளக்கில் நூறு வருஷத்துக்கு முன்னே இருக்கிற விளக்கில் பார்த்தீங்கன்னா இவங்களோட முழு உருவமும் காமிச்சிருப்பாங்க. அதேமாதிரி அவங்களுக்கு வந்து ரெண்டு கை மட்டும்தான் இருக்கும். இதில் நாலு கை இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிறது வந்து மகாலட்சுமி, லக்ஷ்மின்றோம். ஆனால் அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வடிவம் பார்த்திங்கன்னா ஆசீர்வாத விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம தமிழர் வழிபாட்டில் வ மறந்து போன ஆசீவக மதமும் அதில் நட அதில் நடுவில் இருக்கிற அந்த அம்மன் பார்த்திங்கன்னா மூத்த தேவி, இன்றைக்கி மூதேவின்னு அழைக்கிறோம் இல்லையா, அந்த அம்மனை தான் வந்து அப்போ வந்து வளத்தோட தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. பிற்காலத்தில் இந்த சைவமும் வைணவமும் ரொம்ப வளரும்போது இந்த மாதிரியான தாய் வழிபாட்டோட எச்சங்கள் எல்லாமே மறந்து போச்சு, மறைஞ்சு போச்சு. நம்மளும் அதே தான் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம வந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்றதை அப்படியே ஃபாலோ பண்ணாமல் அதில் இருக்க உண்மைகளை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணும்போது நம்ம இன்னும் மற்ற பேருக்கு நம்மளை பற்றின நல்ல விஷயங்களை வந்து கடத்துறதுக்கு நல்ல நல்லா இருக்கும். ஏன்னா தமிழர் வழிபாடுன்றது இந்த உலகத்திலேயே முக்கியமான, முதன்மையான, பேசப்படுற முக்கியமான ஒரு வழிபாடு. நம்ம தமிழர் சொல்கிறது ரொம்ப பெருமைப்படணும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம மறந்து போன நாட்டார் வழிபாடை மீண்டும் மீட்டெடுக்கணும். நம்ம பழைய தெய்வங்கள்லாம் யார், இப்போ அவங்கள எப்படி வந்து உருமாற்றி பெயர் மாற்றி வழிபடுறாங்கன்றதையும் என்னோடய வீடியோஸை பாருங்கள். அதில் உங்கள் எல்லாருக்குமே நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் அறிஞ்சிக்கிட்ட விஷயங்கள், எனக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் நம்ம Kotravai Selvi சேனலில் இந்த மாதிரியான வீடியோஸ்கள்லாம் தொடர்ந்து போடுவேன். அதனால் என்னோடய வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதில் ஏதாவது வந்து வேறு வகையான செய்திகள் இருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, இது உண்மையாக பொய்யான்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நான் தருவேன். என்னோடய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அதுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற டவுட்டுக்கும் நான் பதில் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக முறைகளையும் சரி, சடங்கு சம்பிரதாயங்களையும் சரி உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸை நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நான் விளக்குக்கு இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் எப்பவும் வைக்கிறது. எங்கள் அம்மா இப்படி தான் வச்சு எங்களை பழக்கப்படுத்துனாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எப்படி வச்சுருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி விளக்கை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டதை போட்டு தேய்க்காமல் நார்மலாக ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு நீங்கள் சீக்கா வச்சு தேய்ச்சா கூட போதும். தலைக்கு தேய்க்கிற சீக்கா. அப்படி முடியாதவங்க சபீனா விம்பார் சோப்பு இருந்தால் கூட போதும். இதுவே இந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது. இன்னும் நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி வாரம் வாரம் தேய்ச்சிங்கன்னா இந்த விளக்கு இன்னும் அழகாக இருக்கும்.